இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுள் AdSense மூலிமா நீங்கள் எவ்வளோ ஏர்னிங் பண்ணலாம், எப்படியெல்லாம் ஏர்னிங் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக ஒரு பிளாக் வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்க, ஒரு பிளாக் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிளாக் வெப்சைட் மட்டும் இல்லைங்க, பிளாக் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். இது என்னோட ஒரு AdSense account தான். இந்த AdSense account வந்து பார்த்திங்கன்னா நான் க்ரியேட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு $15 $20 தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கே தெரியாமல் வந்து போய் ரீச் ஆகி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட $453 இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் பேமெண்ட்டு எனக்கு $453 இருந்துச்சு. இன்றைக்கி இந்தியா ருபீஸில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 37,000 38,000 ரூபா வரும். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பிசி இதெல்லாம் பிடிச்சப்போ, ஏன்னா நம்ம டாலராக இருந்து கன்வெர்ட் ஆகி வர்றதுக்கும் பார்த்திங்கன்னா பேங்க் சார்ஜெல்லாம் போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா நம்ம சார்ஜாக பிடிச்சாலுமே 35,000 ரூபா நம்ம மேக்ஸிமம். எனக்கு வந்து லாஸ்ட் பேமெண்ட் வந்து ஒரு 35,000 ரூபா எடுத்திருந்தேன். இது நான் கிட்டத்தட்ட இந்த சைட்டுக்கு மட்டும் நான் ஒர்க் பண்ணி ஒரு 6 மாதம் தான் இருக்கும். 6 மாதம் இருக்கும். நான் கண்டினியூவாக ஒர்க் பண்ணலை. இப்போ இந்த லாஸ்ட் மந்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மந்த்தாக நான் ஒர்க்கே பண்ணலை. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காசு எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியாமல், அப்புறம் ஏன்னா என்கிட்ட ஒரு 2-3 AdSense account இருக்குது, அது எதுலேருந்து வந்துச்சு அப்படின்னு தெரியாமல், ஏன்னா அதிலலாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இதில் போய் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி எனக்கு வந்தது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. இப்போ நான் இது எப்படி நீங்கள் நான் என்ன பண்ணேன் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பிளாகர் வெப்சைட்லேருந்து வந்த இதுதான். அதனால் நீங்கள் ஒரு புதுசாக நீங்கள் ஒரு பிளாகர் வெப்சைட் ரன் பண்ண போகிறீங்க. இது என்னோடய பிளாகர் வெப்சைட்டில் மூலயமா வந்தது. நீங்கள் வேணால் என்னோடய பிளாகர் வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோக்களே கொடுக்குறேன், நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் இது மாதிரி எல்லாம் எப்படி ஏர்னிங் பண்ணலாம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பிளாகரில் எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, அதை எப்படி நம்ம சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதில் எப்படி கண்டென்ட்லாம் எழுதுறது வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை எப்படி செட்டப் பண்ணுறது, எப்படி ஒரு பிளாகரோட வெப்சைட்டை வந்து நீங்கள் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் செக் பண்ணலாம்னா செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிளாகருக்கு தனியாக போட்டிருக்கோம், வேர்ட்பிரஸ்க்கு நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளேயே லிங்க் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிளாகர் அக்கௌண்ட்டை நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டீங்க, ஒரு கண்டென்ட்டு எழுதிட்டீங்க, இது எப்படி நீங்கள் ஆட்சென்ஸுக்கு சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஹோஸ்டிங் வாங்கி எப்படி தெரியலன்னா நீங்கள் டெஃபரெண்ட்டாக என்னை கண்டெக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஒரு சைட்டை ரெடி பண்ணி தரேன். அதுக்கு உண்டான பேமெண்ட்டை மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா போதும், நான் உங்களுக்கு ஒரு சைட் ரெடி பண்ணி தரேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டென்ட்டு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அதுக்கு கூகுள் AdSense apply பண்ணி நம்ம அப்ரூவல் வாங்கிடலாம். இதை கூகுள் ஆட்சென்ஸுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம இந்த சைட்டுக்கு தான் வந்து நம்ம கூகுள் AdSense apply பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா tamilhealth.in site. நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பிளாகரோட வெப்சைட்டு தாங்க. இது ஒரு மூணே மூணு லேபிள் மட்டும் தான் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 15 போஸ்ட்டு தான் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the நம்மளோட சைட்டு தான். இது இப்போ தான் நம்ம ரீசெண்டாக வந்து இந்த டொமைனை நம்ம வாங்கியிருக்கோம்.
இப்போ இந்த சைட்டுக்கு தான் நம்ம வந்து இந்த பிளாக்குக்கு தான் நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ண போகிறோம். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, என்ன டேரெக்டாக நீங்கள் எப்படி போயிடாதீங்க, உங்களோட டேஷ்போர்டுக்கு போயிருங்க. அதாவது பிளாகரில் நீங்கள் இது வந்து ஒரு விசிட்டராக நம்ம பார்க்குறப்ப இந்த மாதிரி கண்டென்ட் ஓப்பன் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி கண்டென்ட் எழுதுறது அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதில் செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ நம்ம இதோட இந்த சைடு தான் ஏதாவது வந்து நீங்கள் உங்கள் பிளாகரை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை நீங்கள் வேர்ட்ப்ரெஸ் நீங்கள் குயிக்காக என்னால் ஏர்னிங் பண்ணணும் அப்படின்னா வேர்ட்ப்ரெஸ் எடுத்துங்க. இதை விட அதில் ஃபாஸ்ட்டாக கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் கிடைக்கும். இப்போ இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 போஸ்ட்டாவது போட்டுட்டு இங்கே கூகுள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணுங்கள். நான் எப்படி இந்த பிளாகரில் அப்ளை பண்ணுறதுன்னு என்ன 1க்கு 2 நபர் கேட்டதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 15 போஸ்ட்டில் வந்து கூகுள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணுறேன். அதனால் இது கண்டிப்பாக கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களாங்கிறத நான் நெக்ஸ்ட் அப்டேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லாட்டி நீங்கள் என்னோட அந்த யூடியூப் சேனலில் கம்யூனிட்டி டேப்பில் நீங்கள் போய் பாருங்கள், அதில் கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஒரு பிளாக் வெப்சைட்டை ஒரு 30 போஸ்ட் போட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஏர்னிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்ம அக்கௌண்ட்டே இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். கூகுள் ஆட்சென்ஸில் வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். இது எப்படி ப்ரோ ரன் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல ஒரு சின்ன விளக்கம் நான் தெரிஞ்சுக்கிறேன். இது எப்படின்னா, நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க இல்லை ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு ஹெல்த் சைட்டு ஆரம்பித்தா போதும், நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணுறோம், நீங்கள் என்ன ரெசிபி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு சாம்பார் வைக்கிறது, சட்னி வைக்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். அப்படி டெக்ஸ்ட்டாக எழுதி நீங்கள் அதை போட போகிறீங்க. அப்படி ஒருவேளை உங்கள்கிட்ட யூடியூப் சேனல் இருந்தாலும் அதே இன்புட் இந்த வீடியோ பண்ண போகிறீங்க அப்படின்னா டபுள் ஏர்னிங் மாதிரி கிடைக்கும். அதான் அந்த யூடியூப் வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஏர்னிங் கிடைக்கும். ரெண்டாவது இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாகில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே கூகுள் ஆட்ஸ் ஷோ பண்ணுறதுனால இதுலேயும் ஒரு ஏர்னிங் கிடைக்கும். சரி, இப்போ இதுக்கு ஒரு கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணணும்னா நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண டேரெக்டாக நீங்கள் இங்கேருந்து போகனாலும் இங்கேருந்து போகலாம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை சப்மிட் பண்ணலாம். ஆனால் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா இங்கேயுமே ஒரு செட்டிங்ஸ் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ ரொம்ப கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூகுள் ஆட்சென்ஸ் இல்லாட்டி இந்த ஆட்சென்ஸ்ன்னு நான் உங்களுக்கு டைப் பண்ணி காமிச்சிடறேன். இதை காப்பி பண்ணி கூட சர்ச் பண்ணிடுவோம். ஆட்சென்ஸ்னு டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டில் வரும் adsensegoogle.com அப்படின்னு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பேஜ் வந்தால் எவ்வளோ ஏர்னிங் தருவாங்க அப்படிங்கிறத நம்ம நிறையா உங்களுக்கு 2 வீடியோ போட்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டாலரில் தான், இந்திய ருபீஸில் நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஜ் கண்ட்ரி தேர்ந்தெடுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஷோ ஆகும் நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000 பேஜ் மந்த் வந்துச்சுன்னு அப்படின்னா $2000 கிடைக்கும். இது இங்கிலீஷ் கண்டென்ட் மூலம் தான் கிடைக்கும். சரி, இப்போ இதை ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைனிங் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சைனிங் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா டேரெக்டாக உள்ள போயிடும். இப்போ நம்ம ஒரு புதுசாக தான் வந்திருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண வரோம். அதனால் சைன் அப் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
நீங்கள் எந்த இமெயில் வச்சுருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடியை தேர்ந்தெடுத்துங்க. நான் ஒன்றுக்கு மேற்பட்ட இமெயில் ஐடி வச்சுருந்தா இப்போ இந்த இடத்துல வந்து உங்களோட வெப்சைட்டோட நேம் கேட்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட பிளாகர் வெப்சைட்டுக்கு போயிட்டு லிங்க்கை காப்பி பண்ண போகிறோம். இப்போ இந்த லிங்க்கை காப்பி பண்ணோம், WW விட்டுருங்க. இந்த இடத்துல தமிழ் ஹெல்த் அப்படிங்கிறத மட்டும் காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இங்கே அடுத்து வந்து உங்களுக்கு அப்டேட் இந்த மாதிரிலாம் வேணுமா அப்படின்னு இருக்காங்க. இந்த இடத்துல எஸ் கொடுத்துடலாம். இந்த இடத்துல வந்து இந்தியா கண்ட்ரியை தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும், டிக் கொடுத்துருங்க. அடுத்து வந்து ஸ்டார்ட் யூஸ் ஆட்சென்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து உங்களுக்கான ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு ஒன்று ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பேமெண்ட் செக்ஷன் இதெல்லாம் கனெக்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இந்த இடத்துலலாம் வரணும். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் என்டர் பேமெண்ட் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணிடலாம். இந்த பேமெண்ட் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணி நம்ம கொடுக்குறதுக்கு முன்னாடி யாரோட பேரில் கொடுக்குறோன்னு பார்த்துங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட நீங்கள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது முடியாது. அதனால் உங்களுக்கு ஆல்ரெடி ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருக்குன்னு வந்துடும். ஒருத்தருக்கு ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் தான். ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அந்த இதை வந்து நீங்கள் இதில் லிங்க் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து அட்ரஸ்ஸு இதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் இதெல்லாம் கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து சப்மிட் பண்ணிடலாம். அடுத்து வந்து சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிடலாம். உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட பேர், முழு பேர் கொடுத்துருங்க. நான் வந்து அந்த இடத்துல வெப்சைட்டோட நேம் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, சிட்டி, போஸ்ட்டு கோடு, மாவட்ட, மாநிலம், ஃபோன் நம்பர் ஆப்ஷனல் தான், இதை கொடுக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் முடிஞ்சிடும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக நீங்கள் பண்ணால் மட்டும்தான் கூகுள் ஆட்சென்ஸ் அப்பில் உங்களால் எடுக்க முடியும். அதனால் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை பண்ணிக்கோங்க. அதனால தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட அக்கௌண்ட்டை வந்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கேட்க மாட்டாங்க. இல்லை அப்படின்னா ஃபோன் நம்பர் கேட்பாங்க. அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல கொடுத்தாகணும். நீங்கள் ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து க்ரீன் கலராக மாறிடுச்சு. இப்போ பேமெண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டன்னு வந்துருச்சு. அது வந்து க்ரீன் கலர் வந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்த நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சைட்டை லிங்க் பண்ணணும். இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ ஆட்ஸ் வந்து நீங்கள் இதில் லிங்க் பண்ணணும். அதுக்கு வந்து இதை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஆட்டோ ஆட்ஸை நம்ம கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷோ ஆகும் இந்த மாதிரி. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து டெக்ஸ்ட் கோடு கொடுக்கல, நம்ம சைட்டை வெரிஃபை பண்ணுறது கொடுக்கல. அதுக்கு நம்ம ஆட்ஸை கிளிக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். கெட் ஸ்டார்ட் கொடுத்துருங்க. இந்த இடத்துல வந்து கெட் கோட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு உங்களோட பிளாகர் சைட்டுக்கு போங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து தீம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு கஸ்டமைஸ் பக்கத்தில் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. கீழே எடிட் HTML இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்டர் அப்படிங்கிறதுக்கு கீழே இந்த கோடை பேஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க, முடிஞ்சால் கொடுத்துட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க. அடுத்து வந்து க்ளோஸ் ஹெட்டர்கிட்ட இந்த கோடு மறுபடியும் அகைன் கொடுக்கணும். அதாவது நீங்கள் எப்படி கொடுக்குறது அப்படின்னு தெரில அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துருங்க, டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஹெட்டர் ஆப்ஷனை கொடுத்துட்டோம். அடுத்து வந்து இந்த ஹெட்டர் ஆப்ஷனை கொடுத்துட்டோம். அடுத்து இந்த க்ளோஸ் ஹெட்டர்கிட்ட இந்த கோடை மறுபடியும் கொடுக்கணும். அதுக்கு மறுபடியும் அகைன் அங்கேயே போயிருங்க. உள்ளே நீங்கள் மவுஸ் கிளிக் பண்ணிட்டு இந்த கண்ட்ரோல் எஃப்ஐ கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல சர்ச் பார் ஓப்பன் ஆகும். இப்போ அந்த கோடை இங்கே பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா என்டர் பட்டன் தட்டினீங்க இந்த கோடு எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்துடும். அதை கீழே வந்து ஒரு ஸ்பேஸை விட்டுட்டு ஆட்சன்ஸில் மறுபடியும் இந்த கோடை காப்பி பண்ணுங்கள். அகைன் வந்து மறுபடியும் அந்த கோடை இங்கே கொடுத்துருங்க. கோடை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ மறுபடியும் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தெரிகிற சேவ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அப்டேட் ஆயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பேக் வந்துடுங்க. இப்போ இது மட்டும் அப்படின்னா அதை விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஆட்சன்ஸில் வந்து கோடு கொடுத்துட்டோம். இப்போ வந்து இதை டன் கொடுத்துடலாம். இப்போ வந்து நமக்கு ஹோம் பேஜுக்கு மறுபடியும் போயிடலாம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து மறுபடியும் கிளிக் பண்ணிடலாம். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆட்ஸ் இருக்கும். இந்த இடத்துல வந்து எனபிள் பண்ணுங்கள். அதை எனபிள் பண்ணிட்டு உங்களுக்கு இது ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எனபிள் மட்டும் பண்ணுங்கள், வேறு எதுவுமே பண்ண வேணாம். பேஜ் ஆடு இப்போ இந்த மாதிரி நிறையா ஆடெலாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண வேணாம். இந்த இடத்துல டிஃபால்ட்டாகவே மொபைலுக்கு 6 ஆடு ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பு இந்த மாதிரி டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்லாம் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு 5 ஆடு ஷோ ஆகும். இது டிஃபால்ட்டாக இந்த தீம்லேயே வந்து ஷோ வச்சுருக்காங்க. ஒரு சில தீமுக்கு வந்து மாறுபடலாம், வேறுபடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே விட்டுருங்க. இந்த இடத்துல வந்து அப்ளை சைட் அப்படின்னு கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்ளைவா இல்லை வந்து கேட்டிருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இது மாதிரி காமிப்பாங்க. இப்போலாம் அதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை, டேரெக்டாக அப்ளை தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆப்ஷனுமே கொடுக்கல, அதனால் சேவ் கொடுத்துருங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே நமக்கு டன் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து சைட்டை கனெக்ட் பண்ணணும். இப்போ சைட்டை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம மேனுவலாக முன்னாடி நம்ம வெப்சைட்டை கொடுத்தோம். இப்போ அதை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல கொடுக்கணும். இதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு. இப்போ நம்ம பிளாகரில் தான் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதை நெக்ஸ்ட்டு கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ண முன்னாடி உங்களோட பிளாகருக்கு போயிருங்க, ஏர்னிங் செக்ஷனுக்கு போயிருங்க. இந்த இடத்துல கனெக்டட் ஆப்ஷன்ஸ். இதுக்கு முன்னாடி நமக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகலை, உங்களுக்கு இந்த பேஜ் மட்டும் இருந்துச்சு, இந்த கீழே இருக்க பேஜ் மட்டும் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆட்சென்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னொரு டைப்பும் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு.
இப்போ மொத்தம் 4 டேப் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அக்கௌண்ட்டை இதுலேருந்து பிளாகர்லேருந்து கூகுள் ஆட்சென்ஸ்க்கு வந்து லிங்க் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் அகெயின் வந்து நம்ம ஆட்சென்ஸுக்கு போயிருங்க. இப்போ இந்த இடத்துல நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாகர் சம்மந்தமாக ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்துங்க. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு ரிக்வஸ்ட்டு ரிவ்யூ அப்படிங்கிறத மட்டும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், உங்களோட சைட்டை வந்து நம்ம கூகுள் ஆட்சென்ஸுக்கு சப்மிட் பண்ணிட்டோம். இப்போ மேலே இந்த மாதிரி எரர் வரும். இதை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அதை அப்படியே விட்டுருங்க, இல்லாட்டியே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல வந்து ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கானில் ஒரு நோட்டிஃபிகேஷனும் ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் கொடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஷோ ஆகிட்டே இருக்கும். இதை பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ அவ்வளோதான், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிளாகர் அக்கௌண்ட்டை இதில் லிங்க் பண்ணிட்டோம். லிங்க் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிளாகர்லேயுமே வரும். நீங்கள் இல்லை ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா பிளாகர் அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்ணாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம கனெக்ட் பண்ணதுனால இந்த இடத்துல TechVoice Tamil sorry tamilhealth.in அப்படிங்கிறத இந்த சைட் நேம் இந்த இடத்துல வந்துருச்சு. இல்லை அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி காமிக்காது. முன்னாடி பார்த்த மாதிரி நீங்கள் ரெண்டே பேஜ் தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல 4 டேப் இருக்குது பாருங்கள். கீழே வந்து ரிமூவ் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துறாதீங்க. இதை ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் இந்த சைட்டுக்கு வந்து நீங்கள் கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் வாங்க முடியாது. இது க்ளோஸ் ஆயிரும் சுத்தமாக. அதனால் இந்த ஏர்னிங் டேப்பே போயிடும். அதனால் இது எதுவுமே கை வச்சிடாதீங்க. இதுக்கு மேலே வந்து மேற்பட்டு நீங்கள் போஸ்ட் போடுறதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதாவது போஸ்ட்டு தொடர்ந்து போடுறது பாருங்கள். ஏன்னா கூகுள் ஆட்சென்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2-3 போஸ்ட்டாவது போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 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 வாரத்துக்கு போட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அல்லது சப்போஸ் வரல அப்படின்னாலும் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக போஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருங்க. 15 நாள் டைம் இருக்குது. 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருவாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் கொடுக்குறாங்க இல்லைங்கிறத நம்ம கம்யூனிட்டி டேப்பில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அல்லது நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.